Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தொல்லியல். இந்த தொல்லியலில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பற்றின shortcuts இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தொல்லியலில் எதை வச்சு எந்தெந்த காலமாக பிரிச்சிருக்காங்க, அந்த காலத்தில் என்னென்ன பொருட்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, எந்தெந்த இடங்களில் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும், ஒரு சில மாவட்டங்களுக்கு உண்டான இடங்களுக்கு உண்டான ஷார்ட்கட்ஸும், இனி அடுத்து வர வீடியோக்களில் ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட ஊர்களில் வந்து அகழாய்வு செஞ்சுருக்காங்க. அந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ப்ளஸ் அந்த ஊரையுமே மனசில் பதியக்கூடிய வகையில் shortcuts வந்து இனி தொடரும். அதனுடைய தொடர்ச்சி தான் இதனுடைய முதல் பகுதியான இந்த வீடியோ. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். தொல்லியல் அப்படிங்கிறது பழங்கால பண்பாட்டின் எச்சம்னு சொல்லலாம். பழமையான வரலாற்றை அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களின் வாழ்க்கையை பயன்படுத்தக்கூடிய கருவிகள், அணிகலன்கள் இதெல்லாம் என்னென்ன பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த தொல்லியல் துறையினுடைய முக்கிய பங்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த தொல்லியல் துறையில் என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், அணிகலன்கள், அப்புறம் கருவிகள், இந்த மாதிரியான பொருட்களை தான் கண்டுபிடிக்கிறாங்க. இதன் மூலமாக ஒரு ஊர் எந்த காலகட்டத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இப்போ இந்த தொல்லியல் அப்படின்னு பார்க்குற பொழுது தொல்லியல் ஆய்வாளர்கள் வந்து காலத்தை மூன்று வகையாக பிரிப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த தொல்லியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கள ஆய்வு. ஒரு இடத்த தேர்ந்தெடுப்பாங்க, அந்த இடத்துல என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நடக்கிறது தான் அகழாய்வு. இந்த அகழாய்வின் மூலமாக கிடைக்கக்கூடிய கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறது தான் வெளியீடு. அந்த வெளியீடுறதை வந்து ரெண்டு வகையாக கொடுப்பாங்க. ஒன்று ஆவணங்கள், ரெண்டாவது அறிக்கைகள், அதாவது டாக்குமெண்ட்ஸ் அண்டு ரிப்போர்ட். இந்த ரெண்டு வகையாக அங்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை பற்றின டீட்டெயில்ஸு கொடுக்கறது தான் இந்த தொல்லியலினுடைய முக்கியமான பங்கு. ஸோ ஃபஸ்ட்டு செயல்படக்கூடியது கள ஆய்வு, அடுத்தது அகழாய்வு, அடுத்தது வெளியீடு. அந்த வெளியீடை ரெண்டு வகையாக கொடுக்குறாங்க, ஆவணங்கள், அறிக்கைகள். இதுதான் வந்து தொல்லியலினுடைய முக்கிய பங்கு. இந்த தொல்லியல் அப்படிங்கிறது போது நிலத்துக்கு அடியிலையும் அகழாய்வு செய்வாங்க, கடல்லையும் கடல்லையும் அகழாய்வு செய்வாங்க. வானத்தில் இருந்து கூட ஒரு இடம் எப்போ எந்த காலத்தில் வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கூட ஒரு அகழாய்வுகள்லாம் செஞ்சுருப்பாங்க. அதனுடைய அகழாய்வு, இந்த தொல்லியலினுடைய வகைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா காலங்களை மூன்று வகையாக பிரிப்பாங்க. என்ன காலம் அப்படின்னா, இப்போ வந்து கீழடியில் அகழாய்வு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அந்த அகழாய்வின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு அந்த பொருட்கள் எந்த காலகட்டத்தில் இருந்திருக்கலாம், எந்த காலகட்டத்தில் அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆராயிறது தான் இந்த காலங்களை பிரிக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா காலத்தை மூணு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், அடுத்தது வரலாற்றுக்கு இடைப்பட்ட காலம், மூன்றாவது வரலாற்று காலம். ஸோ மூன்று காலமாக பிரிக்கிறாங்க. இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டோம்னா அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து தனக்கு கிடைத்த கற்களை கொண்டு பயன்படுத்தி ஒரு கருவிகளாக பயன்படுத்திய காலம்தான் என்னன்னு சொல்லுவாங்க, வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். எழுத படிக்க வர்றது எழுத்து அது அதெல்லாம் கிடையாது. கற்கருவிகளை மட்டும் பயன்படுத்திய காலமாக கருதக்கூடியது, மிகவும் தொன்மையான காலமாக கருதக்கூடியது எதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலம்தான். ஸோ முக்கியமாக வரலாற்றுக்கு முற்பா முற்பட்ட காலம்னா கற்கருவிகளை பயன்படுத்திய காலம். தனக்கு என்ன செய்தி தெரிய தெரியாத காலம், ஒரு ஒருத்தருக்கு சொல்ல முடியாத காலம், இந்த காலத்தை தான் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா வரலாற்றுக்கு இடைப்பட்ட காலம். தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த கல்லை வச்சு ஒரு கருவியாக உருவாக்குறது தான் என்னது, ஒரு வரலாற்றுக்கு இடைப்பட்ட காலம். அதனுடைய முன்னேற்ற காலம்தான் என்னது, வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தினுடைய முன்னேற்ற காலமாக இருக்கிறது தான் என்னது, வரலாற்றுக்கு இடைப்பட்ட காலம். எழுத்துக்கள் குறியீடுகள் காணப்பட்ட காலம். ஆனால் அவற்றை படிக்கவோ அதை பற்றி புரிந்து கொள்ளவோ முடியாத காலத்தை தான் என்னன்னு சொல்கிறாங்க, வரலாற்றுக்கு இடைப்பட்ட காலம். அப்போ இந்த காலத்தில் நாகரிகம் அப்படிங்கிறது வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் அந்த வளர்ச்சி நிலையை இன்னும் புரிஞ்சு கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கிற காலத்தை தான் என்னன்னு சொல்கிறாங்க, வரலாற்றுக்கு இடைப்பட்ட காலம். என்ன அப்படின்னா அப்போ வந்து ஒரு ஒரு நாகரிகம் கருதி ஏதாவது செஞ்சுருப்பாங்க, குறியீடுகளில் எழுத்துக்களெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த குறியீடுகள் எழுத்துக்களுக்கு உண்டான விளக்கங்கள் நமக்கு இன்னும் கிடைக்காத காலத்தை தான் என்னன்னு சொல்கிறாங்க, வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு சில ஊர்களில் கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்பை சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக பார்த்துக்கிட்டோம்னா சிந்துவெளி நாகரிகத்தில் கிடைத்த முத்திரைகள். ஸோ அந்த இடத்துல முத்திரைகள் எழு உருவங்கள் கொண்ட எழுத்துக்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனால் அதுக்குண்டான பொருட்கள் இன்னும் நமக்கு தெரியறதில்லை. இந்த காலத்தை என்னன்னு சொல்கிறாங்க, வரலாற்றுக்கு இடைப்பட்ட காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டும் சொல்லுவாங்க. ஹராப்பா, லோத்தல் போன்ற இடங்களில் காணப்பட்ட தொல் பொருட்களையும் இந்த காலத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. ஸோ வரலாற்றுக்கு இடைப்பட்ட காலத்துக்கு இரண்டு எடுத்துக்காட்டுகள் சொல்கிறாங்க. ஒன்று சிந்துவெளி, அண்ட் அடுத்தது ஹராப்பா, லோத்தல். அடுத்த காலம்னு பார்த்துக்கிட்டோம்னா வரலாற்று காலம். வரலாற்று காலம் அப்படிங்கிறது எழுத்தறிவு தோன்றி அது நல்ல வளர்ச்சி அடைந்து குறியீடுகளுக்கு பதிலாக நாம் பயன் ஒரு பயன் அவங்க பயன்படுத்தப்பட்ட எழுத்துக்கள் மூலமாக கொடுக்கக்கூடியது என்னது, வரலாற்று காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் மட்பாண்டங்கள் கிடச்சிருக்கு அதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதன் மூலமாக கிடைக்கக்கூடியது. அப்போ அதில் பதிக்கப்பட்ட எழுத்துக்கள், அந்த எழுத்துக்கள் மூலமாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய காலத்தை என்னன்னு சொல்லலாம், வரலாற்று காலம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு உதாரணம் என்னன்னு சொல்லலாம், கிடைக்கக்கூடிய கல்வெட்டுக்கள், நாணயங்கள், இதெல்லாமே சொல்லலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா இந்த வரலாறு மூன்று காலங்கள் பார்த்தோம். வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், வரலாற்றுக்கு இடைப்பட்ட காலம், வரலாற்று காலம். இப்போ இந்த வரலாற்று காலத்தில் பாண்டியர்கள், பேரரசர்கள், விஜயநகர பேரரசர்கள், நாயக்கர்கள் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த நிகழ்வுகளை தெரியப்படுத்தக்கூடிய கல்வெட்டுக்கள், சிற்பக்கலைகள் இதையெல்லாம் சொல்லக்கூடியதை இந்த வரலாற்று காலத்தில் நம்ம கொண்டு வரலாம். அப்படி பார்க்குற பொழுது இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை வந்து மூன்று வகையாக பிரித்து கொண்டு போகிறாங்க. ஒரு சில புத்தகங்களில் வந்து நான்கு வகையாக கொடுத்துருப்பாங்க, ஒரு சில புத்தகங்களில் மூன்று வகையாக கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஒன்றில் பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்தது புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு புதிய கற்காலத்தில் ஒரு பிரிவை தான் என்ன சொல்லுவாங்க, நுண்கற்காலம் அப்படின்னு ஒரு சில புத்தகங்களில் கொடுத்துருப்பாங்க. அப்படி பார்க்குற பொழுது பழைய கற்காலம் அப்படிங்கிற போது கரடு முரடான கற்களை பயன்படுத்திய காலத்தை பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லலாம். பழைய கற்காலம் அப்படிங்கிறது கரடு முரடான கற் பொருட்களை பயன்படுத்தக்கூடியது. அந்த மண்ணடுக்குகளில் வந்து காணப்பட்ட கற்கருவிகளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதெல்லாம் எந்த காலத்தில் சொல்லலாம் அப்படின்னா இந்த பழைய கற்காலத்தை சொல்லலாம். இந்த பழைய கற்காலத்தையவே மூன்று வகையாக பிரிப்பாங்க. அது முதல் பழைய கற்காலம், இடை பழைய கற்காலம், கடை பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லி மூன்று வகையாக இந்த பழைய கற்காலத்தையே பிரிப்பாங்க. அப்படி பார்க்குற பொழுது இந்த பழைய கற்காலத்தில் எந்த ஊர்கள் இருந்திருக்கு அப்படின்னு இப்போ செய்யப்பட்ட ஆய்வுகள் மூலமாக எந்த ஊரை சொல்கிறாங்க அப்படின்னா அத்திரம்பாக்கம், பரிகுளம் இந்த அகழாய்வுகளில் இந்த பழைய கற்காலத்தை நினைவுபடுத்தும் வகையில் ஒரு சில பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, அத்திரம்பாக்கத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய கருவிகள் எந்த காலத்தை உணர்த்துகின்றன? பழைய கற்காலமா, புதிய கற்காலமா, பெருங்கற்காலமா அப்படின்னு கேட்டாங்கன்னா பழைய கற்காலம். சரிங்களா? அடுத்தது நுண்கற்காலம், புதிய கற்காலம். இந்த இதை ஒரே சேமில் கூட பார்த்துக்கலாம். இந்த புதிய கற்காலம் அப்படின்னு பார்க்குற பொழுது இந்த காலத்தில் மக்கள் வந்து முக்கியமாக விவசாயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த காலத்தில் விவசாயத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இந்த புதிய கற்காலத்தில் தான் விவசாயம், கால்நடைகள் வளர்த்தல், அந்த மட்கலன்களை தயாரித்தல் இதையெல்லாம் எந்த காலத்தில் வந்துச்சுன்னா இந்த புதிய கற்காலத்தில் வந்திருக்கு. இவர்கள் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் தான். இப்போ நம்ம கூட சொல்லுவோம் கோடாரி கிடச்சிது அப்படின்னு சொல்லுவோம், நாணயங்கள் கிடச்சிது, மட்பாண்டங்கள் கிடச்சிது அப்படின்னா எந்த காலத்தில் கிடச்சிருக்கு, எந்த காலத்தில் பயன்படுத்தினது கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த புதிய கற்காலத்தில் பயன்படுத்துறது தான் கிடச்சிருக்கு. இதற்கு உதாரணமாக எந்தெந்த அகழாய்வுகளை சொல்லுவாங்க அப்படின்னா பையம்பள்ளி அகழாய்வு சொல்லுவாங்க. அடுத்தது மயிலாடும்பாறை, மோதூர். இந்த மூன்று அகழாய்வுமே எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா புதிய கற்காலத்தை சொல்லுவாங்க. பையம்பள்ளி, மயிலாடும்பாறை, மோதூர். இப்போது வந்து நிறையா கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊர்களில் அகழாய்வு செஞ்சுருக்காங்க. ஃபார்ட்டி ப்ளஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது கேள்விகள் எப்படி வரலாம் அப்படின்னா, இந்த ஏதாவது ஒரு ஊரை கொடுத்து, இப்போது பையம்பள்ளி, மயிலாடும்பாறை இந்த மாதிரி ஒரு ஊரை கொடுத்து அது எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு சிம்பிளான ஒரு கேள்வியும் கேட்கறக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த பையம்பள்ளியில் என்ன பொருள் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்கறக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேள்விகள் வந்து இந்த இரண்டு விதமான கேள்விகளை எதிர்பார்க்கலாம். இன்னொரு இன்னொரு நான் இன்னொரு ரெண்டு மூணு வகையான கேள்விகள் மட்டும் வரக்கூடிய கேள்விகள் வர வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது என்னங்கிறதையும் அடுத்த வீடியோக்குள்ளே இந்த வீடியோலேயே பார்த்துடலாம். சரிங்களா? இப்போது புதிய கற்காலம்னா அதுக்கு உதாரணமாக சொல்லக்கூடியது பையம்பள்ளி, மயிலாடும்பாறை, மோதூர். பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அத்திரம்பாக்கம், பரிகுளம். ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஞாபகம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பழைய கற்காலத்தில் கிடைச்சது எந்த ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். அடுத்தது பெருங்கற்காலம். இந்த பெ பெருங்கற்காலம் அப்படிங்கிறது அந்த காலத்திலிருந்து வ அடுத்த வள வளர்ச்சி நிலை தான் என்னது பெருங்கற்காலம். இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது. அதே சமயத்தில் நாம் ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா சுடுகாடு அப்படிங்கிறது வந்து நம்ம இடத்த விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு தோன்றிய காலமாக இந்த காலத்துக்கு சொல்கிறாங்க. இந்த பெருங்கற்காலத்தையே ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று, எழுத்துக்கள் மற்றும் குறியீடுகள் காணப்படாத காலத்தை முதல் நிலை பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனது எழுத்துக்கள் மற்றும் குறியீடுகள் காணப்படாத காலம், எதுவுமே இல்லாத காலம் முதல் நிலை பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, குறியீடுகளும் எழுத்துக்களும் காணப்பட்ட பெருங்கற்காலத்தை வந்து சங்க காலத்தின் துவக்க காலம்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வரலாற்றின் துவக்க காலம் அப்படின்னு சொல்லலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பெருங்கற்காலத்தையே ரெண்டு வகையாக பிரித்து சொல்கிறாங்க. பெருங்கற்காலத்துக்கு உ உதாரணமாக எந்தெந்த இடத்த சொல்கிறாங்க அப்படின்னா கீழ்வளை, கீழ்வளையை சொல்கிறாங்க. அடுத்தது கொடுமணல், ஈரோட்டில் இருக்கக்கூடிய கொடுமணல். இந்த மாதிரி அகழாய்வுகளை சொல்கிறாங்க. எது அப்படின்னா பெருங்கற்காலத்துக்கு சொல்கிறாங்க. தொல்லியல் துறையினுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடில்லி. ஸோ தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா தலைமையிடம் புதுடெல்லியில் இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கூட ஃபஸ்ட்டு வந்து பரத்தவ பவன் அப்படின்னு இருந்துச்சு புதுடில்லியில். அதை கூட இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மோடி அவர்கள் வந்து தரோகர் பவன் அப்படிங்கிற ஒரு புது இடத்தை வந்து இதுக்குன்னு நியமித்து இடத்தை கட்டி ஓப்பன் பண்ணிக்கிறார். எப்போ? ரெண்டாயிரத்தி பதினெட்டில். ஸோ புது தலைமையிடம் எங்கே இருக்குது, தொல்லியலுக்கு உண்டான தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடில்லியில் இருக்குது. அடுத்தது இந்திய தொல்லியல் துறையின் தந்தை யாருன்னு கேட்டால் சர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அவர் தான் வந்து தொல்லியல் துறையினுடைய தந்தை. சரி, இதுக்கு உண்டான அமைப்பு நிறுவனம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று இந்திய அளவில் தொல்லியல் துறை நிறுவனம் உருவாக்கப்பட்டது. எப்போ அப்படின்னா தொல்லியல் துறை இந்திய அளவில் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில். ஆனால் அதே சமயத்தில் தமிழகத்தில் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் உருவாக்குனாங்க இந்த தமிழ்நாடு தொல்லியல் துறை அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போது அப்போ இந்திய அளவில் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஸோ நம்மளுக்கு ஒரு எளிமையாக மனசில் வச்சுக்கக்கூடிய அளவில் வந்துருச்சு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. சரி, இப்போது இந்த தமிழக தொல்லியல் துறை யார் பார்த்துக்கிட்டு வராங்க அப்படின்னா தமிழ் வளர்ச்சித்துறையும் பண்பாட்டுத்துறையின் கீழும் இந்த தமிழ்நாடு தொல்லியல் துறை செயல்பட்டு வருது. இந்த துறை வந்து ஒரு இதழ், ஒரு பத்திரிகை வெளியிடுது. அந்த பத்திரிகையின் பெயர் கல்வெட்டு. கல்வெட்டு இது வந்து மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இதழ் கல்வெட்டு. சரிங்களா? இதழ் அப்படிங்கிறது கல்வெட்டு. இது எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை வருது அப்படின்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது தான் இந்த கல்வெட்டு. தமிழக அளவில் பார்க்குற பொழுது நம்ம ராபர்ட் ப்ரூஸ் புட்டை வந்து விடவே கூடாது. ஏன்னா அவர் தான் முக்கியமானவர்னு சொல்லலாம். இது வந்து நம்மளுடைய ஸ்கூல் புக்கில் கூட கொடுத்துருப்பாங்க. அத்திரம்பாக்கத்தில் கிடைக்கப்பட்ட கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்லேயே இருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் ராபர்ட் ப்ரூஸ் புட் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்னால ஒரு பொருள் கண்டுபிடிச்சிருப்பாங்க, கற்கால கருவிகள், கோடாரி, இதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே இருக்கும். அடுத்தது இவர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வரலாற்றுக்கு முற்பட்ட கால வரலாற்று தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க ராபர்ட் ப்ரூஸ் புட். அடுத்தது முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா இந்த ஆய்வுக்காக, இந்த தொல்லியல் துறைக்காக ஒரு சட்டம், ஒரு ஆக்ட் கொடுத்துருக்காங்க. என்ன ஆக்ட் அப்படின்னா A M A M A S R A M A S R act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் உருவாக்கியிருக்காங்க. இது வந்து தொல்லியல் ஆய்வுக்களங்களை பாதுகாக்க பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். Ancient monuments sites and remaining act.
Archaeologic
இதுதான் சொல்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தொல்லியல் துறைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். இது எதுக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆய்வுக்களங்கள்லாம் செய்கிறாங்கல்ல, அந்த ஆய்வுக்களங்களை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம். இனி அடுத்தது என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ இது வந்து பேசிக்காக என்ன எப்படி பிரித்து கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அப்போது இப்போ நம்ம சொன்ன நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வுக்களங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டோம், ஆய்வு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதும் பார்த்துட்டோம். அப்படி பார்க்குற பொழுது ஆய்வு செய்யப்பட்ட இடங்கள் எந்தெந்த ஊரில் இருக்குது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன ஷார்ட்கட்ஸில் ஒரு சில ஊர்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அகழாய்வு களங்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே இந்த அகழாய்வு களங்கள் இருக்குது. நம்ம பார்த்தோம் நாற்பதுக்கும் மேற்பட்ட அகழாய்வு களங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து இப்போது ஈஸியாக மனசில் வைக்கிறக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அகர வரிசைப்படுத்தி கொஞ்சம் எளிமையாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி பிரித்து கொடுத்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அரிக்கமேடு எங்கே இருக்குது அப்படின்னா பாண்டிச்சேரியில் இருக்குது. இந்த அரிக்கமேடு அப்படிங்கிறது இந்த சேரி பகுதிகள் எப்பொழுதுமே எப்படி இருக்கும், கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பாண்டிச்சேரியில் இருக்குது இந்த அரிக்கமேடு. இதில் முக்கியமாக ஏன் இதில் முதல்ல அகரவரிசைப்படுத்தினாலும் சரி, இதில் முக்கியமாக சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸுமே நிறையா இருக்குது. இதில் என்னென்னா ரோமானியர்கள் நான் தமிழர்களோடு வைத்து கொண்ட வணிக தொடர்பு எந்த அகழாய்வின் மூலம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த அரிக்கமேடு அகழாய்வின் மூலமாக கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ கேட்கலாம், ரோம நாட்டு நாணயங்கள் கிடைத்த இடங்கள், இல்லை இந்த ரோமானியர்களோடு தமிழ இந்திய மக்கள் வந்து வாணிகம் வைத்து கொண்டதை எதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எந்த அகழாய்வு மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த அரிக்கமேடு ஆய்வின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அரிக்கமேட்டு பகுதியை இன்னொன்று சொல்லுவாங்க, சிதைவுகள், சிதைவுள்ள மேடு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அரிக்கமேட்டு பகுதியை. ஸோ அரிக்கமேடு அப்படிங்கிறது பாண்டிச்சேரி, அந்த சேரி பகுதிகள் வந்து மேடு பள்ளமாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கணும். இதில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த ரோமானிய நாணயங்கள் கிடைக்கக்கூடியது, ரோமானிய வணிக தொடர்பு வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய அகழாய்வு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்த அரிக்கமேடு. முக்கியமாக இன்னொன்று இதில் யார் ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்னா மார்டியர் வீலர். இப்போது இந்திய தொல்லியல் அப்படின்னு சொல்லி பார்க்குற போது த பார்க்குற போது இரு ரெண்டு பேர் வருவாங்க. இப்போ இவர் முக்கியமான ஒரு ஒருத்தர்னா மார்டியர் வீலர், இன்னொருத்தர் இருப்பார், அது சட்டு ஞாபகத்துக்குள்ளே நான் சொல்லிடுறேன் அடுத்த வீடியோவில், இல்லைன்னா லாஸ்ட்லேயே சொல்லிடுறேன். ஸோ முக்கியமானவர் ரெண்டு பேர்த்தில் இவர் ஒருத்தர் இருப்பார், மார்டியர் வீலர். அடுத்தது ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, இதுவும் முக்கியமான பகுதி தான். இந்த ஆய்வுகளுமே முக்கியமான பகுதி. ஆதிச்சநல்லூர் அப்படின்னா அது எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இதுக்கு எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம்? தூத்துக்குடி இருக்கிறதுனால தான் நம்ம நல்ல சுவையான உணவே உண்கிறோம். ஏன் அப்படின்னா தூத்துக்குடியிலெல்லாம் உப்பு தயாரிக்கக்கூடிய இடம், நல்ல உணவு உண்பதற்கு அடிப்படையானது உப்பு, சுவையை கூட்டு தெரியப்படுத்துறதுக்கு உப்பு. ஸோ நல்லூர் நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிறது தூத்துக்குடி அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து என்னன்னா உப்பு அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன். தூத்துக்குடி அப்படின்னா அது உப்பு தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அதை வச்சு ஆதிச்சநல்லூர்னு சொல்கிறேன். எதுக்குடா இந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாம் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே ஞாபகம் வராது எல்லாமே. ஏன் அப்படின்னா சப்போஸ் நாம் ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம், நம்ம தூத்துக்குடியில் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு அந்த ஆதிச்சநல்லூர் ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். இல்லை நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக் வந்து ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் தென்கோட்டில் இருக்கக்கூடியது வடகோட்டில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்கும் அதில் இருக்கக்கூடிய அந்த இடங்களும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதே இடத்துல ஒரு நம்ம சொந்தக்காரங்க அங்கே இருக்காங்க அப்படின்னாலும் கூட ஸோ அந்த இடங்களை தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக மனசில் வச்சுக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஷார்ட்கட்ஸ். அப்படி பார்த்துக்கிட்டோம்னா இப்போ அரிக்கமேடு அப்படிங்கிறது இப்போ எல்லாருமே நீங்கள் சொல்லிடுவீங்க, அரிக்கமேடு அப்படிங்கிறது பாண்டிச்சேரி, ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிறது தூத்துக்குடி. இப்போது இந்த ஆதிச்சநல்லூரில் இருக்கக்கூடிய சிறப்பம்சம், அந்த அகழாய்வின் சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா முக்கியமானது இங்கே தான் என்ன கண்டுபிடிச்சாங்க, முதுமக்கள் தாலி கண்டுபிடிச்சாங்க. எங்கே அப்படின்னா ஆதிச்சநல்லூர். அடுத்தது இங்கே அகழாய்வு செய்தவர் யார் அப்படின்னா ஜாகூர். இது ஒரு முக்கியமான கேள்வி. ஆதிச்சநல்லூரில் ஆய்வு செய்தவர் யார் அப்படின்னா ஜாகூர். இதனுடைய காலகட்டத்தை பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்தோம் கற்காலம் அப்படிங்கிறது எப்படி பிரித்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பழைய கற்காலம், புதிய கற்காலம், பெருங்கற்காலம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ பெருங்கற்காலம் அப்படின்னு பார்க்குற பொழுது ஆதிச்சநல்லூருக்கு எடுத்துக்காட்டு. அப்போ அப்படின்னா பார்த்துக்கிட்டா என்னது, அந்த இடத்துல வந்து அந்த நாணயங்கள், கல்வெட்டுக்கள் இந்த மாதிரி கிடைக்கப்பட்ட பகுதிகளாக சொல்லலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஆணை, அடுத்தது என்னது, ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிறது தூத்துக்குடி அப்படிங்கிறது. அடுத்தது கோயம்புத்தூர் அப்படிங்கிறது ஆனைமலை. கோயம்புத்தூரில் ஒரு முக்கியமான பகுதியாக கருதக்கூடியது இந்த ஆனைமலை பகுதி. ஆனைமலையில் இருக்காங்க. ஸோ நான் அதை ஞாபகம் வச்சுக்கிறேன். எங்கள் மாமாவை உங்கள் எல்லாத்துக்குமே மாமாவை எடுத்துக்கோங்க. ஆனைமலையில் உங்களுக்கும் ஒரு மாமா இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. ஸோ கோயம்புத்தூர் அப்படிங்கிறது ஆனைமலை பகுதி. அடுத்தது கொங்கல் நகரம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூரில் இருக்குது. திருப்பூர்லேயும் இருக்காங்க. ஸோ நானும் அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறேன். கொங்கல் நகரம் அப்படிங்கிறது திருப்பூரில் இருக்குது. அங்கே ஒரு முருகர் கோயில் கூட ஃபெமிலியராக இருக்கும். சரிங்களா? ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொங்கல் நகரம் அப்படிங்கிறது என்ன இப்போ முக்கியமாக கருதப்படலாம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் அகழாய்வு களங்களை கொடுக்கப்பட்ட இடங்களில் இந்த திருப்பூர் கொங்கல் நகரத்தை கொடுத்துருக்காங்க. இதோ இதை முக்கியமான பாயிண்ட்.
இப்போ ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் கொடுக்கப்பட்ட தொல்லியல் ஆய்வுக்களங்கள் இல்லாதது எது அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ அப்படி கே பார்க்குற பொழுது என்னென்ன ஆய்வுக்களங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் இந்த திருப்பூர் கொங்கல் நகரத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன இடங்கள்னா எட்டு இடங்கள் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின வீடியோவும் அடுத்து வர வீடியோக்களில் பார்த்துக்கலாம். ஸோ திருப்பூர் கொங்கல் நகரம். அடுத்தது ஈரோடு கொடுமணல். இதுவுமே என்னது ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த ஒரு ஆய்வு ஆய்வு செய்யக்கூடிய இடங்களாக சொல்லுவாங்க. கொடுமணல் என்ன அப்படின்னா இந்த பதிற்றுப்பத்தில் சொல்லக்கூடிய கொடுமணம் அப்படின்னு சொல்லப்பட்ட சொல் இந்த ஈரோட்டில் இருக்கக்கூடிய கொடுமணலில் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான இப்போ என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா இரும்பு மணிக்கற்கள் கிடைக்கப்பட்ட பொருட்கள் கிடைச்சிருக்கு. அப்புறம் பெருங்கற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட முதுமக்கள் தாலி இங்கே கிடைச்சிருக்கு. எங்கே அப்படின்னா ஈரோடு கொடுமணல்ல. அடுத்தது கீழ் நமண்டி அப்படிங்கிறது திருவண்ணாமலை. அந்த நம்ம அடிவாரம் அப்படிங்கிறது என்னது, திருவண்ணாமலையில் கீழே தான் எல்லாம் சுற்றி வருவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கீழ் நமண்டி அப்படிங்கிறது திருவண்ணாமலை. அடுத்தது கோவலன் பொட்டல் கழுகுமலை அப்படிங்கிறது ரெண்டுமே மதுரையில் இருக்குது. இப்போது அங்கே மதுரையில் வந்து என்னது மல்லி ஃபேமஸ். அதே மாதிரி இட்லி, மதுரை இட்லி, மல்லிகை போல் இட்லி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இட்லியெல்லாம் பொட்டலம் போட்டு கொடுப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கோவலன் பொட்டல் அப்படிங்கிறது மதுரைக்கு உண்டானது. அடுத்தது கழுகுமலை. இப்போ கழுகுமலை அப்படிங்கிறது மதுரை. முக்கியமாக அந்த இடத்துக்கு போய் பாருங்கள். அந்த ஒற்றைக்கல் கோபுரம் வந்து மிக அருமையாக இருக்கும். சமீபத்தில் போன வருஷம்தான் போயிட்டு வந்தோம். ஸோ நல்லாயிருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கழுகுமலை மதுரை. இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பார்த்துருப்போம். அந்த ஏழு எட்டுமே உங்களுடைய மனசில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட்டு அரிக்கமேடு, பாண்டிச்சேரி, ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி, ஆனைமலை, கோயம்புத்தூர், கொங்கல் நகரம், திருப்பூர். கொங்கல் நகரம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் கொடுக்கப்பட்ட அகழாய்வு இடங்களில் ஒன்று. கொடுமணல் அப்படின்னா என்னது, ஈரோட்டில் அந்த கொடுமணம், அந்த பதிற்றுப்பத்தில் சொல்லப்பட்ட கொடுமணம் அப்படிங்கிற ஒரு சொல் இந்த கொடுமணலை தான் குறிக்குது. கீழ் நமண்டி திருவண்ணாமலை, கோவலன் பொட்டல் மதுரை, கழுகுமலை மதுரை. ஸோ இந்த வீடியோவில் இதை மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்து வர வீடியோக்குள்ளே இதனுடைய தொடர்ச்சியான பகுதிகள் வித் ஷார்ட்கட்ஸோடு பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் செய்யப்பட்ட அகழாய்வு களங்கள் பார்க்கலாம். இன்னொன்று முக்கியமானது, ஒவ்வொரு அகழாய்வு களங்களுமே ஒவ்வொரு ஊரை சொல்லுவாங்க. அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த பெருங்கற்காலத்தில் எந்த இடத்த சொல்கிறாங்க, கொடுமணலை சொல்கிறாங்க.
அப்புறம் முக்கியமாக இன்னொன்று, இந்த கற்காலத்துக்கு, சங்க கற்காலத்துக்கு எந்த ஊரை சொல்லுவாங்க? இப்போ ஈரோடு கொடுமணலை சொல்லலாம் சங்க கற்காலத்துக்கு. ஏன் அப்படின்னா அது சங்க காலத்தில் தானே பதிற்று பத்து வருது. ஸோ அப்போ அந்த காலத்தில் கண்டுபிடிக்கக்கூடியதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம்? சங்க காலத்துக்குரியது அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய இது மாதிரி வரக்கூடிய இதனுடைய தொடர்ச்சியை இன்னும் வர வீடியோக்களில் பார்க்கலாம்.